Hi, அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ். நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸில் தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து ஒரு லோ பட்ஜெட் லேண்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் பற்றிய தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நில விற்பனை தகவல்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடன் கிடைக்க பெல் ஐக்கன் மற்றும் ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா குறுக்குச்சாலைக்கு நியர்பைலேயே ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் பதினஞ்சு அடி தார் ரோடு மேல அறுபது அடி முகப்போடு அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் தூத்துக்குடி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில இருந்து சில மைல் தூரத்திலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் முப்பத்தி ரெண்டு அடி மாநில நெடுஞ்சாலையில இருந்து வெறும் நாலு கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் ஊருக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைலையும் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்துக்கு பத்திரம் மற்றும் பட்டா இரண்டுமே இருக்குங்க. இந்த நிலத்துல இபி கனெக்ஷன் கிடையாதுங்க. இந்த நிலத்துல போர்வெலும் இல்லைங்க. இந்த நிலத்துக்கு ஃபென்சிங் பார்த்தோம்னா மேற்கு மற்றும் தெற்கு பக்கம் மட்டும் பக்கத்து இடத்தோட உரிமையாளர் ஃபென்சிங் அமைச்சிருக்காருங்க. இந்த இடத்தை வாங்குறவங்க மற்ற ரெண்டு பக்கம் மட்டும் ஃபென்சிங் போட்டா போதுமானதுங்க. தோட்டம் அமைக்கிறதுக்கும் அடுப்புக்கறி மூட்டம் அமைக்கிறதுக்கும் சிலிண்டர் கம்பெனி அமைக்கிறதுக்கும் ஏற்ற இடமாக இந்த இடம் இருக்குங்க. இந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்யறதுக்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கருக்கு வெறும் ஏழு லட்சம் மட்டும்தாங்க. இதுவே இறுதியான விலை கிடையாதுங்க, விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த நிலம் தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. மேலும் நிலம் வாங்குறவங்களுக்கும் விற்பனை செய்யறவங்களுக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நம்ம சேனல் பொறுப்பாகாதுங்கிறதையும் அறிவிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.